ஏம்மா சின்ன பொண்ணு, அலங்காரம்லாம் ரொம்ப அழகா பண்ணிருக்காவுமா.
ஆமாக்கா, பெரிய இடத்து கல்யாணம்ல, அதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்காவ.
இங்க வந்து சோறுக்கு டப்பாலாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு மாதிரி இருக்குமா, பேசாம வாங்காம போயிருவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கோமதி அக்கா, வாங்க நானே வாங்கி தரேன் எல்லாத்தையும்.
இல்ல சின்ன பொண்ணு, நீங்களாம் வாங்கிக்கோங்க, எனக்கு வேண்டாமா.
ஏக்கா ஏன் இப்படி கூச்சப்படுறிய? நம்ம கலக்குருவிய பாருங்க, அவ பாட்டு கையில டின் பாக்ஸ் ஏந்திக்கிட்டு நிக்கிறா, கூச்சமா படுறா.
ஆமாக்கா, நம்ம வளர்ந்த மாட பாருங்க, மண்டையில எவ்வளவு பெரிய சட்டியை வச்சுட்டு நிக்கிறா, ஆவலே கூச்சப்படல. நீங்க வாங்குக்கா, வாங்கிட்டே போயிருவோம்.
பேசி பேசி நேரம் ஆக்கிறாதிய, வாங்க உள்ள போவோம்.
சரிம்மா சின்ன பொண்ணு.
ஏ கலக்குருவி, இங்க பாத்தியா, பொண்ணு மாப்பிள்ளையும் இன்னும் வரல, நம்ம சீக்கிரமா வந்துட்டோம் போல.
அட கூடு கட்ட மாடு, நம்ம ஒன்றும் சீக்கிரம் வரல, லேட்டா வந்திருக்கோம். நீ மினிக்கிட்டு வர்றதுக்குள்ள பொண்ணு மாப்பிள்ள மேடையை விட்டு இறங்கிட்டாவ.
இறங்கிட்டாவளா? ஒருவேளை பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிருச்சோ?
அட சோத்து மாடு, எவ்வளவு நேரம் தான் மேடையிலேயே இருப்பாவ, அவிகளுக்கும் பசிக்கும்ல, சாப்பிட போயிருப்பாவ.
சாப்பிட போயிருப்பாவளா?
ஆமா, இன்னும் இங்க ஆட்டிக்கிட்டே நில்லு, வெறும் சட்டியை தான் வீட்டுக்கு தூக்கிட்டு போனோம், சோறு முடிஞ்சு போயிரும்ப, சீக்கிரம் போ மாடு.
சோறுனோட கலக்குருவி என்ன வாய் பேசுறா? அவசரப்படாதே, போறேன்.
ஏக்கா, கல்யாண சாப்பாடு என்ன ருசியா இருக்குக்கா.
ஆமா உமா, நல்லா இருக்கு பத்தியா? இந்த கோழிக்கறி கூட்டு சூப்பரா இருக்கு. நம்மளாம் வீட்டில் கோழிக்கறி செய்ய தான் செய்கிறோம், ஆனா இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குதே.
ஆமாக்கா.
ஏ உமா, இந்த சோத்து மேலே சாம்பாரை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்க. அப்புறம் இந்த கோழிக்கறி இருக்குல்ல, இதுல இருந்து ஒரு துண்டை எடுத்து இந்த சோத்துல வச்சு சேர்த்து தின்னு பாரு, எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமாக்கா, என்ன டேஸ்டா இருக்கு.
சாப்பாடை நல்லா அனுபவிச்சு சாப்பிடுவோமா.
சரிக்கா.
ஏ உமா, உன் பக்கத்துல ஒரு பாட்டி இருக்காவல்ல, அவிய கறியெல்லாம் தின்னுக்கிட மாட்டாவ பார்த்துக்க, அவிட்ட இருந்து வாங்கிரு.
வேண்டாம்க்கா.
அந்த பாட்டி தின்னுக்கிட மாட்டாவுமா, இலையில வாங்கி நாளா மடிச்சு உள்ள வச்சிரு. சோறு வாங்க போற இடத்துல கறி கூட்டு தர மாட்டாவே.
அப்படியாக்கா, கறி கூட்டு தர மாட்டாவளோ?
ஆமா உமா, அந்த பாட்டிட்ட வாங்கி உள்ள வை.
சரிக்கா. பாட்டி, இந்த கறி கூட்டு உங்களுக்கு வேணுமோ? இல்லம்மா, என்னால திங்க முடியாது, நீ வேணா எடுத்துக்க. ஆ, எடுத்துக்கிறேன். ஏக்கா, எடுத்து உள்ள வச்சுட்டேன்க்கா.
சரி உமா, அப்படி நைஸா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோம்.
சரிக்கா.
உமா, சாப்பிட என்ன ஆளு வருது போல. பாத்தியா, பெஞ்செல்லாம் கொண்டு போடுறாவ.
ஆமாக்கா.
சின்ன பொண்ணு, நீங்க தான் சாப்பிட வரீங்களா?
ஆமாங்க டீச்சர். எங்களுக்கு முன்னாடியே வந்து வெட்டு வெட்டு வெட்டிட்டு இருக்கீங்களே.
இல்ல சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம்.
அப்படியா, சரி சரி.
கோமதி அக்கா, சாப்பிட உட்காருங்க. நல்லா அழகா கிளம்பி வந்திருக்கீங்களக்கா.
கோமதி அக்கா விடு வசந்தி, நீயும் உமாவும் என்னாலதான் ரெடியாகி வந்திருக்கியே. உங்க ரெண்டு பேர்ல யாரு பொண்ணுனே தெரியலையே.
<laughs> சும்மா இரு லட்சுமி.
டீச்சர், தயவு செஞ்சு சிரிச்சிடவே சிரிச்சிடாதீங்க. கல்யாண வீட்டுக்கு ஏதாவது சின்ன பிள்ளை வந்திருக்கோம், பயந்துட போகுது.
ஏ இழுவ, அவ சொன்னதுக்கு சிரிக்கவா செய்றா? இரு, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
சாரிக்கா.
இக்கா வாங்கக்கா, நம்ம சாப்பிட உட்காருவோம்.
சரிம்மா சின்ன பொண்ணு.
ஏ இழுவ, எலும்ப பார்த்து ஊறி தொண்டையில போய் நட்டுக்க போகுது.
சின்ன பொண்ணு, சோறு வாங்கி தருவியாப?
அதான் வாங்கி தரேன்னு சொன்னீங்களா 4 மணி டீச்சர், அப்புறம் ஏன் கேக்குறா?
அப்ப வாரியா போவோம்.
பாத்திரம் எடுத்துட்டு வந்தியா?
ஆமா சின்ன பொண்ணு, எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சின்னதா தானே கொண்டு வந்தியே?
ஆமா பே, சின்னதா ஒரு கிண்ணம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, பாத்திரத்தை எடுத்துட்டு சோறு பொங்குற இடத்துக்கு வாங்க. இந்த கலர் குருவி கை கழுவ போயிருக்கா, வந்தது நாங்க வாரோம்.
சின்ன பொண்ணு வாமா, லட்சுமி போய் ரொம்ப நேரம் ஆச்சு, பார்த்துட்டு வந்துருவோமே.
இருங்கக்கா வாரேன். 4 முடி, நீ பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, நாங்க நேரா அங்க வந்துடுறோம்.
சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்க, போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துருவோம்.
4 முடி, நாங்க சாப்பாடு வாங்கிட்டோம். எவ்வளவு கேட்டோம், அந்த மாயாண்டி கறி கூட்டு தரவே மாட்டுக்கான். பந்தியில மட்டும் தான் கறி கூட்டு தருவோம், வீட்டுக்கு வெறும் காய்கறி கூட்டு தான் சொல்றான்.
சின்ன பொண்ணு, ஏதாவது ஒரு கூட்டு தந்தா போதுமா? எதுக்கு இப்படி கறி கூட்டு கிடைக்கலன்னு வருத்தப்படுற? கோமதி அக்கா, கல்யாண வீட்டு சாப்பாடுனாலே கறி கூட்டுதான்க்கா.
4 முடி, கறி கூட்டு கிடையாது பாத்துக்க, வருத்தப்படாத.
சின்ன பொண்ணு, கறி கூட்டு வீட்டுக்கு தர மாட்டாவன்னு எனக்கு தெரியும். அதான் பந்தியிலேயே ஒரு இலையில மடிச்சு எடுத்துட்டோம்.
ஆஹா, 4 முடி நல்லா விவரமா தான் இருக்கா. சரி சரி, நேரமாகுது, உன் கிண்ணத்தை கொண்டா சோறு வாங்கிட்டு வரேன்.
இந்தா சின்ன பொண்ணு.
ஏன் 4 முடி டீச்சர், அது கிண்ணம் இல்ல, கல்யாண வீட்டாண்டா. அண்டாவை தூக்கிட்டு போனா செட்டுக்காரன் வெளுத்துருவான். உன் கிண்ணத்தை எடுமா, நேரம் ஆகுது.
சின்ன பொண்ணு, இதுதான் கிண்ணம்.
இது கிண்ணமா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த கிண்ணத்துல கொஞ்சம் சோறு வாங்கிதா.
இந்த சொம்புல கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டா சின்ன பொண்ணு.
அப்புறம் இந்த ரிவன் பாக்ஸ்ல கொஞ்சோண்டு காய்கறி கூட்டு வாங்கித்தா.
என்னது இது சொம்பு, அது டிஃபன் பாக்ஸா?
ஆமா சின்ன பொண்ணு, பாரு, நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா கூட சோறு வாங்கல, ஒரே பாத்திரத்துல தான் வாங்குறோம். இந்த கிண்ணத்துல சோறு கூட்டு குழம்புலாம் வாங்கித்தா சின்ன பொண்ணு, நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம்.
அடி ஆத்தா, இதுல சோறு வாங்கினா ஊரே திங்கலாம். கல்யாண வீட்லயே மொத்தமா இவ்வளவு சோறு தான் பொங்கிருப்பாவ.